ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான லஞ்ச் காம்போ தாங்க பார்க்க போகிறோம். செம்ம ஈஸியாக சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு டைம் லஞ்ச் காம்போ ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சூப்பரான மீல் மேக்கர் சுக்காவும் அதோடவே வெறும் பருப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டுக்குமே அல்டிமேட்டான டேஸ்ட்டுங்க. செம்ம டேஸ்டியான இந்த காம்போவை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் மீல் மேக்கர் சுக்காக்காக மீல் மேக்கர் ஊற வச்சுக்கலாம். 350 கிராம் மீல் மேக்கரை பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். மீல் மேக்கர் மூழ்கிற அளவுக்கு நல்லா சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூடா இருக்கிற தண்ணியா சேர்த்துக்கோங்க. மீல் மேக்கர் எல்லாம் நல்லா சாஃப்டாகி வெந்துடும். மீல் மேக்கர் ஊறி வரக்குள்ள நம்ம வெறும் பருப்பு ரெடி பண்ணிக்கலாம். குக்கர்ல ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பை ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. பருப்பை நல்லா கழுவி எடுத்துட்டேன். எந்த கப்ல பருப்பு அளந்தமோ அதே கப்ல 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10-12 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 10 பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். நான் குட்டி குட்டியா இருக்கிறனால 10 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்துடும். இப்போ பாருங்க, நான் 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா சூப்பராக வெந்திருக்கு. பருப்பாமத்து வச்சு லைட்டாக கடைஞ்சி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நான் கடைஞ்சி விட்டுட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். பருப்பு தாளிக்கிறதுக்காக பாத்திரத்துல 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதோடவே நீங்க பூண்டு தட்டி சேர்த்தீங்கன்னா இன்னுமே ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். நான் மறந்துட்டேன். அரை டீஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பெருங்காயப்பொடியையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேங்க. இதுலயே நம்ம வேக வச்ச பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். குக்கரை அலசி 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 5 நிமிஷம் பருப்பை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. ஒரு 2 கொதி நல்லா வரணும். அந்த அளவுக்கு பருப்பை கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க, மீடியம் ஃப்ளேம்லயே அப்படியே விட்டுருந்தேன். பருப்பு நல்லா தலை தள்ளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துருவோம். செம்ம டேஸ்டியான வெறும் பருப்பு சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மீல் மேக்கர் சுக்கா ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஊற போட்டிருந்த மீல் மேக்கர் பாருங்க, நல்லா ஊறி வந்திருக்கு. மீல் மேக்கர்ல சுத்தமா தண்ணி இல்லாத மாதிரி நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா மீல் மேக்கரையும் நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மீல் மேக்கர் சுக்காக்கு மசாலா பவுடர் வந்து வறுத்து அரைக்கணுங்க. அதுக்காக பேன்ல 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் குருமிளகு, 2 ஏலக்காய், 7 கிராம்பு, சின்னதாக ஒரு துண்டு பட்டை, அன்னாச்சி மொக்கில் ஒரு 3 மொக்கை மட்டும் நான் சேர்த்துருக்கேன்.
ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி விதை சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ட்ரையாகவே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, நல்லா ஒரு 3 நிமிஷம் நான் வறுத்துட்டு இருக்கேன் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அப்படியே நம்ம வறுத்த எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம சுக்காக்கு மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு வாசத்தோட சூப்பராக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். சுக்கா செய்யறதுக்காக பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற மாதிரி வதக்கிடணும். இதோடவே ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு தொக்கு மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் இதுலேயே நம்ம ஸ்குவீஸ் பண்ணி வச்சிருக்கிற மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விடுங்க. இப்போ மீல் மேக்கரை நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறம் இதுலயே நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பொடியை சேர்த்து ஒரு 2 செகண்ட் ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். மிக்சி ஜாரை அலசி அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம தக்காளி வதக்கும் போதும் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கோம். நான் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே மூடி போட்டு வச்சிடலாங்க. இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நான் ஒரு 8 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே மூடி வச்சிருந்தேன். இடையில இடையில கலந்து விட்டுட்டே தான் இருந்தேன். நல்லா நம்ம சுக்கா சூப்பரா ரெடி ஆயிருக்கு பாருங்க. நான்வெஜ் ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்ல இருக்கும். நான்வெஜ் எல்லாம் சாப்பிட முடியாத டைம்ல இந்த மாதிரி மீல் மேக்கர் சுக்காவை ட்ரை பண்ணி பாருங்க. அட்டகாசமா இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம ஊத்துன தண்ணி எல்லாமும் சுத்தமா வத்திடுச்சு. நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வை அணைச்சிட்டு அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா வாய்க்கு ருசியா இந்த மாதிரி மீல் மேக்கர் சுக்கா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அட்டகாசமா இருக்குங்க. நம்ம செஞ்சிருக்கிற வெறும்பருப்போடவும் ரசத்தோட சாம்பாரோட தயிர் சாதத்தோட எல்லாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். கண்டிப்பா இதே போல மீல் மேக்கர் சுக்காவையும் வெறும் பருப்பையும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. லஞ்சுக்கு ஒரு பெஸ்ட்டான காம்போங்க. சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.